சொந்தமாக சுயமாக தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்கிற செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆசை இருக்கிறவங்க வரலாம். ஈவெண்ட் மேனேஜ் பண்ணுறவங்க வரலாம். யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க வரலாம். எடிட்டிங் பண்ணுறவங்க வரலாம். டெக்னிக்கல் எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு அந்த ஃபோட்டோ, அந்த பதிவு மிகவும் அருமையாக இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். நமக்கு கிடைத்த இன்பத்தை எல்லாருக்கும் பகிரணும் அப்படிங்கிறக்காக. வணக்கம் நண்பர்களே. ஃபோட்டோகிராஃப் உங்களுக்கு பேஷனாக இருக்கா? உங்களுக்கு இந்த ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்குமா? யூடியூப் சேனல் வச்சுருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃப் ஷார்ட் கோர்ஸ் அப்படின்னு ஒரு நாள் விருப்பத்தொகை வகுப்பு சென்னையில் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி ஏற்பாடு பண்ணியிருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் தான் ஃபோட்டோ எடுக்கிறோம். ஆனால் சில ஃபோட்டோ மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பேஷனும் இருக்குது, டெக்னிக்கும் தெரிஞ்சிருக்கு. பொதுவாக இந்த ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கு வந்து பேஷன் இருக்கும், பட் டெக்னிக் தெரியாது. பேஷன் டெக்னிக் ரெண்டும் ஒன்றா சேரும் பொழுது அது ப்ரொஃபஷன் ஆகுது. அதனால் ஃபேஷன் மட்டுமே வச்சுருக்கிற நீங்கள் வந்தீங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு ப்ரொஃபஷனலாக எப்படி ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்க முடியும். இந்த வகுப்பில் யாதும் ஸ்டுடியோஸ் விவேக் அவர்கள் உங்களுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப் சம்பந்தமாக விரிவான விளக்கமாக தெளிவாக ஒரு நாள் முழுவதும் காலை 10 மணி முதல் 4 மணி வரை உங்களுக்கு வகுப்பெடுப்பார். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. அப்படின்னு என்னென்னா கட்டணம், குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் நன்கொடை மாதிரி கொடுக்கலாம். இந்த வகுப்பில் இன்ட்ரடக்ஷன், அறிமுக உரை இருக்கும். பேக்ரவுண்ட் எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறது, பேசிக் செட்டிங் எப்படி பண்ணுறதுங்கிறது, கம்போசிஷன் எப்படி பண்ணுறதுங்கிறது, எக்ஸ்போசர் எப்படி வைக்கணுங்கிறது, ஷட்டர் ஸ்பீடு மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, ஐஎஸ்ஓ, லைட்டிங்கு, லென்ஸு, ப்ராக்டிஸ்ன்னு ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு தேவையான, ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபருக்கு தேவையான இந்த பல விஷயங்களை அன்று உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். டெக்னிக்கல் எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு அந்த ஃபோட்டோ, அந்த பதிவு மிகவும் அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ பாருங்கள், இது ஒரு சாதாரண ஃபோட்டோ. இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்கள், இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு பாருங்கள். நீங்களே சொல்லுங்களேன். அந்த முதல் ஃபோட்டோ பார்த்தோன்னே உங்களுக்கு ஒன்று தோணுச்சு. இப்போ இதை பார்க்கும் பொழுது ஹை சூப்பராக இருக்கேன்னு தோணுச்சு இல்லையா? ரெண்டும் ஒரே ஃபோட்டோ தான், ஒரே இடம்தான். ஆனால் இது ஒரு சாதாரண ஒருத்தர் எடுத்தது, இது ஃபோட்டோகிராஃபில் ப்ரொஃபஷனலாக இருக்கிற அதை பற்றி கொஞ்சம் டெக்னிக் தெரிஞ்சவர் எடுத்தது. சின்ன சின்ன டெக்னிக்கை பயன்படுத்தும் பொழுது ஒரு ஃபோட்டோவை நம்ம கலர்ஃபுல்லாக, சூப்பராக, பிரம்மாண்டமாக மாற்ற முடியும். எனவே ஃபேஷனாக இருக்கிற உங்களுடைய அந்த ஃபோட்டோகிராஃப் ஆசையை ஃபேஷன் ப்ளஸ் டெக்னிக் சேர்ந்து ப்ரொஃபஷனலாக மாற்றுறது தான் நமது நோக்கம். எனவே வாருங்கள், நேரடியாக வந்து கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இதுக்கு யார் வரலான்னு கேட்டிங்கன்னா, ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறது யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, பேஷன் இருக்கோ, நீங்கள் வரலாம்.
தொழில் முனைவோர் என்டர்பிரனர் வரலாம். சொந்தமாக சுயமாக தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்கிற செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆசை இருக்கிறவங்க வரலாம். ஈவெண்ட் மேனேஜ் பண்ணுறவங்க வரலாம். யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க வரலாம். எடிட்டிங் பண்ணுறவங்க வரலாம். ஒரு சாதாரண மனிதர்களும் வரலாம். யார் வேணாலும் வரலாங்க. வந்தீங்கன்னா என்ன பெனிஃபிட் அப்படின்னா, எலைட் ப்ரொஃபஷன், உங்கள் பொருளாதாரம் இன்க்ரீஸ் பண்ணலாம், வெல்த் க்ரோத், நாலேஜ், உங்கள் அறிவு அதிகம் பண்ணிக்கலாம், knowledge improvement, passion mode, skill development, திறமையை வளர்த்துக்கலாம், ஹாப்பியாக வாழலாம், ஹாப்பி லைஃப் அண்ட் சப்போர்ட். எனவே நண்பர்களே, டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி சென்னையில் அகச்சுடர் அப்படிங்கிற இடத்துல, வாழ்வியல் மயிலுங்கிற இடத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது. அம்பத்தூரில் வாருங்கள். காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை யாதும் ஸ்டுடியோஸ் விவேக் அவர்கள் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃப் ஷார்ட் கோர்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. தயவுசெய்து கலந்துக்குங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா நீங்கள் anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போய் ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். வாருங்கள், ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஃபோட்டோகிராஃப் ஃபேஷன் இருக்கிறவங்களுக்கு, யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்கள், பலன் பெறுங்கள். அன்பு நண்பர்களே, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஏன்னா அப்போ இருக்கிற ஃபெசிலிட்டிக்கு இருக்கிற டெக்னிக்கு அவ்வளோதான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா யாதும் ஸ்டுடியோஸ் அவங்களுடைய உதவி கிடைச்சதுக்கு அப்புறமா, திரு விவேக் மற்றும் நண்பர்களுடைய உதவி கிடைச்சதுக்கு அப்புறமா இப்பெல்லாம் பாருங்கள், லேட்டஸ்ட் வீடியோலாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த எந்த மாதிரி camera யூஸ் பண்ணுறது, எந்த மாதிரி லைட்டிங் வைக்கிறது, எப்படி வந்து அதை ப்ரொஃபஷனலாக அதை கொண்டு போகிறது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சிருக்கிறனால, அவங்க உதவி செஞ்சனால இந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு. இது உங்களுக்கே தெரியும், பல பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. இதே மாதிரி இந்த நமக்கு கிடைத்த இன்பத்தை எல்லாருக்கும் பகிரணும் அப்படிங்கிறக்காக அவர்கிட்ட நான் வேண்டுகோள் விடுத்தேன். அவரும் சம்மதிச்சாரு. நீங்கள் சொல்லிக் கொடுங்க மற்றவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொன்னோடனே அவர் அது சம்மதிச்சிருக்கிறாரு. எனது அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே உங்களது வீடியோ மற்றும் ஃபோட்டோகிராஃப் குவாலிட்டியாக வரணும்னா வாருங்கள், ஒரே ஒரு நாள் செலவு செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது ஒரு தியரி கிளாஸ் மட்டுமல்ல, ப்ராக்டிக்கல் கிளாஸ். அதனால் உங்ககிட்ட camera இருந்தால் நீங்கள் கொண்டு வாங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலந்துக்கிட்டதுக்கான சான்றிதழ் கொடுக்கப்படும், பார்ட்டிசிபென்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கப்படும். மதிய உணவு, தேநீர் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், வாங்க. எனவே ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃப் ஷார்ட் கோர்ஸுக்கு டிசம்பர் 31 நேரில் வாங்க, பயன்பெறுங்க. இப்படிக்கு healer baskar.